மீண்டும் கூட்டம் கூட்டமாக அதிமுகவிலே இணைந்த முக்கிய தலைவர்கள், மகிழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நண்பர்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நண்பா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுகவை மிகப்பெரிய பலப்படுத்தக்கூடிய நோக்கத்திலே எடப்பாடி பழனிசாமி அதுக்கு அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதாவது 2 கோடி தொண்டர்களாக கொண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாபெரும் ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கத்தை 2.5 கோடி தொண்டர்களை கொண்ட மிகப்பெரிய ஒரு இயக்கமாக வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறதான் எடப்பாடி பழனிசாமியுடைய மிகப்பெரிய எண்ணங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கேற்பால் போல்தான் தற்போது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அனைவரும் அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் ஓபிஎஸ் அணி இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் அனைவருமே பிரிந்து வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமான தாய் கழகமான தன்னை அதிமுகவிலே கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலும் சரி, அதிமுகவின் அதிகாரப்பூர்வமான இணையதளங்களும் சரி வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓபிஎஸ் அணியை மீண்டும் சேர்க்க வாய்ப்பே கிடையாது என எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். அதாவது ஓபிஎஸ் அதிமுக இணைவதற்கு இப்ப மட்டுமல்ல எப்பொழுதுமே சாத்தியக்கூறு என்பது கிடையாது. ஓபிஎஸ் ஆதரவாளர்களை அதிமுகவில் சேர்க்கும் பணியை தீவிரப்படுத்தி இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அந்த வகையில் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் காமராஜர், மாவட்ட துணைச் செயலாளர் தண்டபாணி, மாவட்ட பொருளாளர் ஜீவா செல்வம், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் கவிதா உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியிலே அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே வெளிவந்திருக்கு. அது மட்டுமல்லாமல் அவர்கள் மட்டுமல்லாது அவருடன் அவர்களுக்கு ஆதரவு தரக்கூடிய கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை நேரடியாகவே அழைத்து வந்து எடப்பாடி பழனிசாமியிலே தன்னை மீண்டும் தாய் கழகமான அதிமுகவிலே கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலும் சரி, அதிமுகவின் அதிகாரப்பூர்வமான இணையதளத்திலும் சரி வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நமது ஐயா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு நன்றாகவே தெரியும். அதாவது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அவருக்கு அதிமுகவிலே வாய்ப்புகள் என்பது கிடையாது. அதே போல இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஓபிஎஸ் அரசியலிலே அனாதையாக்கப்பட்டு நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார். இனிமேல் அவருக்கு ஆதரவுகளை கொடுப்பதற்கும் எந்த ஒரு நபரும் தயாராக இல்லை அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் தற்சமயம் ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவுகளை கொடுத்த ஓபிஎஸ்ஐ நம்பி அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் தாய் கழகமான அதிமுகவில் இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தனிநபர் முக்கியம் கிடையாது, அவரை நம்பினால் யாருக்குமே எந்த பிரயோஜனமும் கிடையாது, இனிமேல் கழகமாக மிகப்பெரிய இயக்கமாக இருக்கக்கூடிய அதிமுக தான் எங்களுக்கு முக்கியம் என சொல்லிக்கொண்டு அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே வெளிவந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெற்றே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் அதற்குரிய வேலைப்பாடுகளையும் மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.